அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஆதவன். நான் போவன் செகண்டரி ஸ்கூல் உயர்நிலை ஒன்றாம் இடம் வகுப்பு படிக்கப் போகிறேன். நான் எனக்கு பிடித்த பெரியார் பொன்மொழிகளை கூறப் போகிறேன். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. சிந்திக்கும் தன்மை, கூர்மை, பகுத்தறிவு. உங்கள் அறிவு மனித தன்மையும் சொல்கிறபடி நடவுங்கள். அவைகளிடம் நம்பிக்கை வையுங்கள். ஒரு காலத்து முறைகளே எக்காலத்துக்கும் என்றால் மனி மனிதனுக்கு அறிவு வளர்ச்சி இல்லை என்பதுதான் பொருள். மனிதன் உலகில் தன் சுயமரியாதையும் தன்மானத்தையும் தனது உயிருக்கு சமமாக மதிக்க வேண்டும். அதாவது ஒரு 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 மனிதன் வாழும்போது பணம், பதி பதவி, பயம் அல்லது பிறரின் அழுத்தம் காரணமாக தன் தனது மரியாதையையும் கௌரவத்தையும் இழக்கக்கூடாது. உயிர் எவ்வளவு முக்கியமோ அதே அளவு சுயமரியாதையும் தன்மானமும் முக்கியம். உயிரோடு மட்டும் வாழ்வில் வாழ்க்கையில் வாழ்வது வாழ்க்கை இல்லை. மரியாதையுடன் வாழ்வே வாழ்வதே உண்மையான வாழ்க்கை. தன்னை ஈ- இழிவுபடுத்தும் செயல்களை எந்த நிலையிலும் ஏற்கக்கூடாது. பிள்ளைகளுக்கு ஒழுக்கம்தான் மிக முக்கியம். அதை வளர்க்கும் முயற்சியில் ஈடுபடுவதுதான் இன்றியமையாத கடமை. அதாவது ஒழுக்கம் என்பது மிக சிறந்த பண்பு. பிள்ளைகள் படிப்பு, அறிவு அறிவு பெற்றிருந்தாலும் மற்ற எல்லா வசதிகள் இருந்தாலும் ஒழுக்கம் இல்லை என்றால் அவர்கள் சமூகம் இருக்காது, புறக்கணித்து விடும். பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகள் சிரிந் சிறந்து வில் விளங்க வேண்டும் என்று பல வசதிகளை செய்து தருகிறார்கள். ஆனால் அதையெல்லாம் விட ஒழுக்கத்தை ஒழுக்கத்தை முக்கியமாக சொல்லிக் கொடுக்க வேண்டும். அதை பெற்றோர் பெற்றோர்களும் முன்னோட்டமாக ஒழுக்கத்தை எப்போதும் எங்கேயும் கண் கடைபிடிக்க வேண்டும். அப்போதுதான் பிள்ளைகள் பெற்றோர்களை பார்த்து கற்றுக்கொள்வார்கள். ஒழுக்கம் அவர்கள் வாழ்க்கை முன்னேற்ற பாதையில் நோக்கி எப்போதும் வழி நடத்தும். நமக்கு பகுத்தறிவு, ஒழுக்கம், மானம் முக்கியம். அதனால் எனக்கு பெரியார் பொன்மொழிகள் பிடித்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.